அந்த படத்துலேயே அவங்க டான்ஸர் தான், அவங்க சிங்கர் தான், பெர்ஃபார்மர் தான், ஸ்டேஜ் பெர்ஃபார்மர் தான். என்னடா எங்களுக்கு ரிவ்யூ தர்றது, எங்கள் படத்துக்கு நாங்களே ரிவ்யூ தர்றோம் அப்படின்னு டைலாக்லேயே இந்த படம் இப்படி தான் அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. நான் நாலு தடவை பார்த்தேன், அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு. ஹாய் மக்களே, முத்தமழை கிட்டத்தட்ட பெரும்பான்மையான ரசிகர்கள் ரொம்ப ஆசையாக காத்திருந்த ஒரு சாங். ஏன் தக்லைஃப் படத்தெல்லாம் தூக்குனீங்க தூக்குனீங்கன்னு கிட்டத்தட்ட மணி சாரையும் ஏ ரஹ்மான் சாரையும் கழுத்தை பிடிக்காத குறையா ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியல் கிரியேட் பண்ண ஒரு விஷயம். அதுலேயும் எனக்கு சின்மயி வருஷம் தான்ப்பா பிடிச்சிருக்கு, எனக்கு தி வருஷம் தான்ப்பா பிடிச்சிருக்கு, சின்மயி வருஷம் தான்ப்பா சூப்பராக இருக்கு, அதான்ப்பா படத்தில் வரும், எனக்கு தி வருஷம் தான்ப்பா பிடிச்சிருக்கு, அதான்ப்பா படத்தில் வரும் பாருங்க. அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனால் சண்டை போட்டவங்க தேட்டருக்கு போகும்போது தான் தெரியும் அவங்களுக்கு. காலை கனவினில் காத்திருந்தேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லைன்ற மாதிரி அந்த பாட்டையே அந்த படத்துல இருந்து காணவில்லை. எஸ், ரெண்டு வருஷத்தையுமே தூக்கிட்டாப்புல. கடுமையான ஒரு பயங்கர வாக்குவாதம் சோசியல் மீடியால, எப்படி அந்த பாட்டை தூக்கலாம், ஒட்டுமொத்த படத்துல அந்த பாட்டு தானே ரொம்ப அருமையா இருந்துச்சு, அதை எப்படி தூக்கலாம், நிறைய சண்டை. நமக்கெல்லாம் ஒரு டவுட் இருந்துச்சு, ஒருவேளை அந்த சாங் எடிட் பண்ணிருக்கலாம், இல்லை எடுக்காமையே விட்டுருக்கலாம். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆல்ரெடி சுகர் பேபின்ற ஒரு சாங் திரிசாக்கு இருக்கு, ஸோ கண்டிப்பாக இந்த சாங்குமே அவங்களுக்கு தான் இருக்கும். ஏன் அந்த சாங்கை வைக்கணும், ஆல்ரெடி ஒரு சாங் இருக்கு, இன்னொரு சாங் வேணாம் அப்படின்னு கூட தூக்கியிருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் நிறைய கான்ட்ரவர்சியல் போய்கிட்டு இருக்கு. எனக்கு அப்போதான் அந்த சாங்கோட சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்க்கும்போது தான் தோணுச்சு, இது வந்து என்னையறிந்தால்ல வர்ற அந்த திரிசா அஜித் காம்போவாச்சே அப்படின்னு. எஸ், என்ன அந்த படத்துலேயே அவங்க டான்ஸர் தான், அவங்க சிங்கர் தான், பெர்ஃபார்மர் தான், ஸ்டேஜ் பெர்ஃபார்மர் தான். என்ன அதில் ரெண்டு புருஷன் தான், அவங்களுக்கு ரெண்டு புருஷன் தான். பட் ஆனால் அதில் ரெண்டு முறைப்படி தாலி கட்டிப்பாங்க. ஆனால் இதில் முறைப்படி தாலி கெட்டலை. சொன்னா நோ தாலி ஒன்லி ஜாலி. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ ஏன் அப்படின்னா, ஒருவேளை முத்தமலை சாங் நான் ஃபுல்லாக பார்க்கல, பட் பார்த்தவங்க இருப்பீங்கல்ல முத்தமலை சாங்கில். ஏன்னா நிறைய பேர் சொன்னேன்னா இந்த ஒரு வார கேப்பில் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, நல்லாவே இல்லை அப்படின்றாங்க. ரொம்ப சின்ன விஷயந்தான். அவங்க யாருக்காக பாடுறாங்க? நம்ம உலகநாயகன் ஆண்டவருக்காக பாடுறாங்க. அந்த வீடியோவில் உலகநாயகன் வர்றாரா இல்லையா? ஆடியன்ஸில் நம்ம என்ன இருங்களா அஜித் மாதிரி வந்தாரு அப்படின்னா ஒரு வேளை அது முன்னாடியே எடுத்திருக்கலாம். வரலை அப்படின்னா நீங்கள் எல்லாரும் கலாச்ச மாதிரி இந்த ஒரு வார கேப்பில் எடுத்து அப்லோட் பண்ணி வைக்கலாம், இத்தனை பேர் சண்டைக்கு வர்றான் இல்லையே அப்படின்னு. பட் எதனாலுமே நமக்கு உண்மை தெரியாது, சின்ன ஒரு கெஸ்ஸு தான். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் இன்னும் அந்த மு பாட்டையே முழுசாக கேட்கல. ஸோ அந்த பாட்டை முழுசாக கேட்டுட்டு வீடியோ பார்க்கலான்னு தான் இருந்தேன். பட் இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டேன் அப்படின்னா அந்த பாட்டை கேட்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் எழுதின விஷயம், தேவையில்லாமல் இந்த வீடியோ நான் பார்த்துட்டேன், இனிமேல் நான் எப்படி இந்த பாட்டை கேட்பேன் அப்படின்றாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு தாக்கம் வந்துடக்கூடாதுன்ற நான் தெளிவாக இருக்கேன். அதனால தான் வீடியோ பார்க்காமே வீடியோ போடுறேன்.
ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல தெளிவாக சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்டாக தப்பா? தப்பு தான் அப்படின்னா தப்புனா சொல்லுங்கள், தப்பு கிடையாது. எஸ், இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்குது. இந்த மீம் பார்த்தீங்கன்னா இது ஒரு புதிர் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மீம்ல மேலே இருக்கிறது வந்து படத்தோட ஆரம்ப கட்ட காட்சி. ரெண்டு பேர் இருக்காங்களா, கமலும் இருக்காங்க சிம்புவும் இருக்காங்களா. ஸோ அதில் ஒரு முக்கியமான டைலாக் சொல்லுவார். அந்த முதல் டைலாக்கும் கீழே கடைசி கிளைமேக்ஸ் சீனு கண்ணாடி மாட்டினதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் வரும். ஆக்சுவலி மணி சாரும் கமல் சாரும் பிளான் பண்ணியே, நீங்க என்னடா மேடம் நீங்க என்னடா எங்களுக்கு ரிவ்யூ தர்றது, எங்க படத்துக்கு நாங்களே ரிவ்யூ தர்றோம் அப்படின்னு படத்தோட முதல் சீன்லையும் படத்தோட கடைசி சீன்லையும் ரொம்ப அழகா அவங்க டைலாக்லயே இந்த படம் இப்படிதான் அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. நீங்க இந்த படத்தை நல்லா கவனிச்சிங்க. ஏன்னா நிறைய பேர் படம் சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு, நான் நாலு தடவை பார்த்தேன் அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா என்னை கலாச்சி விட்டுருந்தீங்க. அப்படி பார்த்தவங்க எல்லாம் உண்மையிலே அந்த டயலாக் நல்லா கவனிச்சிருப்பீங்க தானே. ஸோ அந்த டயலாக் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எஸ், தங்கள் படத்தோட ரிவ்யூவை விமர்சனத்தை தாங்களே டயலாக் மூலமா வச்சிருக்க ஒரு படம்னா அது தக் லைஃப் தாங்க. அதுதாங்க இந்த படத்தோட மிகப்பெரிய தக் லைஃபே. எஸ், அப்படி கண்டுபிடிச்சவங்க கிளியர் கட்டா அந்த டயலாக்கை ரெண்டு டயலாக்கையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பப்பாய். எஸ், உங்க ஃப்ரெண்ட் யாராச்சும் சொல்லியிருப்பான்ல, மறந்துட்டேன், தக்ல வெறித்தனமான சூப்பரான படம், உங்களை ரசிக்க தெரியல, ஆண்டவரோட படங்கள் அடுத்த பத்து வருஷம் கழிச்சு தான் புரியும் உங்களுக்கு, அன்னைக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லியிருப்பான்ல, அப்படி சொல்லியிருப்பாங்களே யாராச்சும், அவங்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, பார்ப்போம் அவங்களாச்சும் அந்த டயலாகை கண்டுபிடிக்க முடியுதா, கரெக்டாக சொல்றாங்களா அப்படின்னு. ஸ்டேட்யூன். எஸ், இந்த வீடியோ வைரல் ஆச்சு அப்படின்னா கரெக்டான கமெண்ட் யாராவது சொன்னாங்க அப்படின்னா அடுத்த வீடியோ போடுவேன், அதாவது இந்த வீடியோவுக்கு பதில் வீடியோ. நன்றி, பப்பாய். வெளிநாயகா
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.